السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. وما كان ربك نسيا. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الحدي حدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான நல்லதோர் வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சில விஷயங்களை மனித வாழ்க்கையை விட்டு பிரிக்கவே முடியாது. மனித வாழ்க்கையோடு இரண்டர கலந்துவிட்ட அம்சங்கள் என்று சில விஷயங்கள் இருக்கின்றன. கோபம், பொய், பதட்டம், கவலை. என் வாழ்நாளில் நான் கோபப்பட்டதே இல்லை, யாரும் சொல்ல முடியாது. இதுவரை என் வாழ்நாளில் எனக்கு எந்த கவலையுமே வந்ததில்லை, யாரும் சொல்ல முடியாது. நான் இதுவரை பதட்டப்பட்டதே இல்லை, உலகில் இப்படி சொன்ன மனிதர்கள் உண்டா? அதுபோன்று மனித வாழ்க்கையோடு இரண்டர கலந்துவிட்ட அம்சங்களில் ஒன்று மறதி. அன்பானவர்களே, மறதியோடு மனித வாழ்க்கைக்கு உள்ள தொடர்பு என்ன? ஒருவர் மறதியாக செய்யக்கூடிய செயல்களுக்கு குற்றம் பிடிக்கப்படுவாரா? மனித வாழ்க்கையில் மறதி என்பது வரமா சாபமா? எந்தெந்த விஷயங்களை மனிதன் மறப்பது நல்லது, எந்தெந்த விஷயங்களை மறக்காமல் இருப்பது நல்லது ஆகிய தகவல்களை மறதி எனும் தலைப்பின் கீழ் இன்றைய ஜும்ஆவுடைய சிந்தனையாக இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ளவிருக்கிறோம். அன்பானவர்களே, மறதி என்பது மனித வாழ்க்கையோடு எந்த அளவிற்கு தொடர்புடையது என்று பார்க்கும் பொழுது, மனிதனை விட்டு மறதியையோ அல்லது மறதியை விட்டு மனிதனையோ பிரிக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மனிதர்களோடு மறதி என்கிற பண்புக்கு தொடர்பு இருக்கிறது.
திருக்குரானுடைய இருபதாவது அத்தியாயம் நூற்று பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் இதை நமக்கு விளக்கம் அளிக்கின்றார். முதல் மனிதர் நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசக்கூடிய இந்த வசனத்தில் ஆதம் மறந்து விட்டார் என்று சொல்லுகிறார். நாம் அவரிடம் செய்த அந்த நம்மிடம் அவர் எடுத்த அந்த உறுதிமொழியை ஆதம் மறந்து விட்டார் என்று இருபதாவது அத்தியாயம் நூற்று பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறார். முதல் மனிதரிடம் இருந்த மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று மறதி. நமக்கெல்லாம் தெரியும், மார்க்க ரீதியாகவும் சரி மருத்துவ ரீதியாகவும் சரி, மனித பாரம்பரியம் ஜெனடிக் என்று சொல்லக்கூடிய மரபணு வழியாக முதல் மனிதருடைய பண்புகள் இன்று வரை கடத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் நம்முடைய தந்தை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து நம் வரை மறதி என்கிற பண்பு எல்லா மனிதர்களுடைய உடலிலும் உயிரிலும் கலந்திருக்கக்கூடிய ஒரு அம்சம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு மனித வாழ்க்கையோடு மறதிக்கு சம்பந்தம் இருக்கிறது. அன்பானவர்களே, இதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அல்லாஹ் தன்னுடைய தூதர்கள் வாழ்விலும் இது போன்ற மறதிகளை நிகழ்த்தி காட்டி எல்லோருமே மறக்கக்கூடியவர்கள், யாரும் மறதியை விட்டு தப்பிக்க முடியாது என்பதை நமக்கு நிரூபித்து காட்டுகிறார். முதல் மனிதராக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறை தூதர். ஒரு இறை தூதராக இருந்தும் அவருடைய வாழ்க்கையிலும் மறதி இருந்தது என்பதற்கு இருபதாவது அத்தியாயத்துடைய நூற்று பதினைந்தாவது வசனம் ஆதாரமாக இருக்கிறது. திருக்குரானில் அதிகமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர் என்று சொல்வதாக இருந்தால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அதிக அளவில் பேசப்பட்ட, அதிக அளவில் பெயர் கூறப்பட்ட ஒரு இறை தூதர். அவரிடமும் இந்த மறதி இருந்தது என்பதை பதினெட்டாவது அத்தியாயத்துடைய அறுபத்தி இரண்டாவது வசனத்திலும் எழுபத்தி ஒன்று, எழுபத்தி இரண்டு, எழுபத்தி மூன்றாவது வசனங்களிலும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் மூசா மறந்து விட்டார் என்பதை. அன்பானவர்களே, நம் உயிரினும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் சில மறதிகளை ஏற்படுத்தி மனிதன் மறதியாளன் என்பதை நமக்கு உணர்த்துகிறான். புகாரில் இடம்பெறக்கூடிய இருநூற்று எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு தொழ வைப்பதற்காக தன்னுடைய இடத்திற்கு வந்து நின்று விட்டார்கள். இகாமத் சொல்லப்பட்டு விட்டது, வரிசைகள் சரி செய்யப்பட்டு விட்டன. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு நினைவு வருகிறது, தன் மீது குளிப்பு கடமையாகி இருக்கிறது, தான் குளிக்காமல் வந்துவிட்டேன் என்பது நினைவுக்கு வருகிறது. மக்களை நோக்கி சொல்லுகிறார்கள், நீங்கள் உங்கள் இடங்களிலேயே நில்லுங்கள் என்று சொல்லிவிட்டு வேகமாக தன்னுடைய வீட்டிற்கு சென்று குளித்து விட்டு தலையில் தண்ணீர் சொட்ட சொட்ட வருகிறார்கள். வந்து மக்களுக்கு தொழுகை நடத்துகிறார்கள் என்பதை புகாரில் இடம்பெறக்கூடிய இருநூற்று எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸில் பார்க்கிறோம். அது எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க எப்படி மறக்கலாம்? யாராவது கேட்க முடியுமா? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அவ்வளவுதான்.
ஒரு இறை தூதராக இருந்தாலும் அவருக்கும் வாழ்வில் மறதி ஏற்படும் என்பதை நடத்தி காட்டியதன் மூலமாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திலும் மறதியை விட்டு தப்பித்தவர் யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறார். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த இன்னொரு சம்பவம் புகாரியில் இடம்பெறக்கூடிய எண்ணூற்று ஐம்பத்தி ஓராவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அசர் தொழுகை நடத்துகிறார்கள். தொழுது முடித்தவுடன் மக்களை கடந்து எல்லோரையும் தாண்டி கொண்டு வேகமாக தன்னுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். பிறகு திரும்பி வந்து பள்ளிவாசலுக்கு வந்துடுறாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், ஒரு விதமான பதட்டத்தில் உறைந்து போயிருக்கிறார்கள். இதுவரை நபிகளாருடைய வாழ்வில் நாம் இப்படி ஒரு நிகழ்வை பார்த்ததில்லை. தொழுது முடித்த பிறகு சில தஸ்பீஹாத்துகளை, சில திக்ருகளை நமக்கும் சொல்லி தந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்து பழகிய அந்த சமூகம் சலாம் கொடுத்தவுடன் மக்களை எல்லாம் தாண்டி கொண்டு வேகமாக அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டிற்கு சென்று திரும்ப வந்திருக்கிறார்களே, என்னவா இருக்கும் என்கிற அந்த கேள்வி சஹாபாக்களுடைய முகத்தில் பிரதிபலித்ததை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனிக்கிறாங்க. சொல்லுகிறார்கள், ஜக்காத்துடைய ஒரு வெள்ளி கட்டி வீட்டில் இருப்பது எனக்கு நினைவிற்கு வந்தது. வேகமாக சென்று தேவையுள்ளவர்களுக்கு அதை பங்கிட்டு கொடுக்கும்படி சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, தேவையுள்ளவர்களுக்காக வழங்கப்பட வேண்டிய ஜக்காத்துடைய பொருள் அந்த வெள்ளி கட்டிங்கிறது, அது இருக்கிறது எனக்கு மறக்கடிக்கப்பட்ட நினைவுக்கு வந்துச்சுங்கிறதுடைய அர்த்தம் என்ன? மறந்து விட்டது. நினைவுக்கு வந்தவுடன் அதை தேவை உள்ளவர்களுக்கு கொடுக்கும்படி ஏற்பாடு செய்துவிட்டு வந்துவிட்டேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்பானவர்களே, நபி முதல் மனிதராகவும் முதல் இறை தூதராகவும் இருக்கக்கூடிய நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி இறை தூதர்களுடைய வாழ்க்கையில் சில நிகழ்வுகளை நடத்தி காட்டி அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன? மனிதர்களில் யாராக இருந்தாலும் அவர்களிடம் மறதி இருக்கும். யாராவது சொல்லுகிறார்கள், உங்களை மாதிரி ஒன்றும் நான் மறதிக்காரன் கிடையாது, நீங்க மறக்கிற மாதிரி நான் மறக்க மாட்டேன், இப்படி யாராவது பேசுகிறார் என்றால் நீங்கள் தைரியமாக சொல்லலாம், அவர் நூறு சதவீதம் பொய் சொல்லுகிறார். இறைவனுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய, இறை செய்தியை பெற்றுக்கொள்ளக்கூடிய இறை தூதர்களுடைய வாழ்க்கையிலும் மறதி இருந்ததென்றால் நானும் நீங்களும் எம்மாத்திரம்? திருக்குர்ஆனுடைய பத்தொன்பதாவது அத்தியாயத்தின் அறுபத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், ஒமா கான ரப்புக நசியா. அல்லாஹ் எதையும் மறக்கக்கூடியவன் இல்லை. அல்லாஹ் மட்டும்தான் மறதிக்கு அப்பாற்பட்டவன்.
அப்படி என்றால் அல்லாஹுவை தவிர உள்ள யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மற்ற மற்ற பலகீனங்கள் இருப்பது போன்று மறதியும் இருக்கும். நான் போயிருந்தேன்னா எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சிருப்பேன். குடும்ப பிரச்சனைகள், பொது பிரச்சனைகள்ல என்னங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்க, அந்த விஷயத்தை நீங்க விட்டுட்டீங்களே, அதே நான் போயிருந்தா சொல்லி இருப்பேன் தெரியுமா, எனக்கு மறந்திருக்காது தெரியும். இப்படியெல்லாம் பேசுவது சரியாக சொல்லுவதாக இருந்தால் ஷிர்க். இறைத்தன்மைக்கு சொந்தக்காரனாக நானும் இருக்கிறேன் என்று சொல்லாமல் சொல்லுகிறோம். இப்படி சொல்லலாம். என்னென்ன பேசணுங்கிறத ஒரு பேப்பர்ல எழுதி எடுத்துட்டு போயிருவோம், இல்லைன்னா கூட உள்ளவங்க யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் நினைவுபடுத்திக் கொள்ளலாம். இப்படி சொல்லுவது சரியாக இருக்கும். நான் போயிருந்தா மறந்தே இருக்க மாட்டேன், நான் பேசி இருந்தா ஒரே ஒரு விஷயம் கூட மிஸ் ஆயிருக்காது. இப்படியெல்லாம் சொல்லுவது தனக்கு இறைத்தன்மை இருக்கிறது என்று சொல்லுவதற்கு சமம் என்பதை வமா கான ரப்புக நசியா, உங்களுடைய இறைவன் மறக்கக்கூடியவன் இல்லை என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய பத்தொன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி அறுபத்தி நான்காவது வசனம் நமக்கு பாடம் நடத்துகிறது. அன்பானவர்களே, ஒரு மனிதர் மறதியால் சில விஷயங்களை செய்து விடுகிறார் அல்லது சில விஷயங்களை விட்டு விடுகிறார். அவருடைய நிலை என்ன? அவர் அதற்காக குற்றம் பிடிக்கப்படுவாரா? அன்பானவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை மறதி என்பது நம்முடைய கட்டுப்பாட்டில் உள்ள விஷயம் அல்ல. மறதியை நாம் நம்முடைய பொறுப்பில் வைத்திருக்கவில்லை. அல்லாஹ் நாடியது நடக்கிறது என்ற அடிப்படையில் தான் நமக்கு சில விஷயங்கள் மறந்து போகின்றன. அப்படி இருக்க மறதியின் காரணமாக நம்மிடம் நிகழக்கூடிய பிழைகளுக்கு நாம் தண்டிக்கப்படுவோமா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் இஸ்லாத்தின் பதில். மாறாக மறதியால் நாம் ஏதாவது செய்துவிட்டால் அதற்குரிய சில பரிகாரங்களை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால் புகாரில் இடம்பெறக்கூடிய ஐநூற்று தொன்னூற்றி ஏழாவது ஹதீஸ், பல முறை நாம் எல்லாம் கேட்ட பலருக்கும் நாம் எடுத்து சொன்ன ஒரு ஹதீஸ். உங்களில் யாராவது மறதியின் காரணமாக தொழுகையை விட்டுவிட்டால் நினைவு வந்தவுடன் அதை தொழுது கொள்ளுங்கள், அதுவே அந்த மறதிக்குரிய பரிகாரமாகும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தொழுகையை மறந்துட்டியா நீ நாசமா போயிட்ட, இப்படி சொல்லவில்லை. தொழுகையை மறந்து விட்டாயா உனக்கு நரகம்தான், அப்படி சொல்லவில்லை. உங்களில் யார் தொழுகையை மறந்து விடுகிறாரோ அவர் நினைவு வந்தவுடன் அதை தொழட்டும், இதுவே அதற்குரிய பரிகாரம் ஆகும். தொழுகையில் சில நேரங்களில் ரக்காத்துகளை குறைத்து விடுகிறோம், சில நேரங்களில் ரக்காத்துகளை அதிகப்படுத்தி விடுகிறோம், சில நேரங்களில் நான்கு ரக்காத் அல்லது மூன்று ரக்காத்து கொண்ட தொழுகையில் அத்தஹியாத்து இருப்பில் அமருவதை மறந்து விடுகிறோம். சில நேரங்களில் தொழுது கொண்டே இருக்கிறோம், நாம் எத்தனை ரக்காத்துகளை தொழுதோம் என்று தெரியவில்லை, மூன்றா நான்கா, குழப்பம் வந்து விடுகிறது.
எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிட்டீங்க, தொழுகையில மறதியா, அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய இடத்துல வேறு சிந்தனைக்கு இடம் கொடுத்து விட்டீர்களா? இப்படியெல்லாம் இஸ்லாம் சொல்லவில்லை. சஜிதா சஹு என்று சொல்லப்படக்கூடிய மறதிக்குரிய பரிகாரமான சஜிதாவை செய்துவிட்டால் அந்த குறைகள் நிவர்த்தியாகிவிடும். இரண்டாவது ரக்காத்துடைய அத்தஹியாத்தில் அமரவில்லையா, பிரச்சனை இல்லை. தொழுகையை முடிக்கும் பொழுது ரெண்டு சஜிதா சஹு மறதிக்குரிய சஜிதாவை செஞ்சுட்டா போதும். மூன்று ரக்காத்துகள் தொழுது விட்டு சலாம் வாங்கிட்டோமா, விடுபட்ட ரக்காத்தை தொழுது விட்டு சஜிதா சஹு செய்து விட்டால் அந்த குற்றம் பரிகாரமாக ஆகிவிடும். புகாரில் இடம்பெறக்கூடிய நானூற்றி எண்பத்தி இரண்டாவது செய்தி, எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாவது செய்தி, ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறாவது செய்தி, முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய தொள்ளாயிரத்து தொண்ணூறாவது செய்தி ஆகிய ஹதீசுகளிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம், தொழுகையில் ஏற்படக்கூடிய இந்த நான்கு வகையான தவறுகளுக்கு பரிகாரமாக சஜிதா சஹு மறதிக்குரிய பரிகாரம். மறதியால் ஒரு குற்றம் நிகழ்ந்து விட்டால் அதை அல்லாஹ் பொறுத்து கொள்கிறான், அதற்கு பரிகாரமான வழியை கற்றுக் கொடுக்கிறான் என்பதுதான் இஸ்லாத்தின் பார்வையை தவிர மறதி குற்றம் அல்ல, மறதி பாவம் அல்ல என்பதை விளங்க வேண்டும். புகாரில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாவது செய்தி, உங்களில் யாராவது நோன்பாளியாக இருக்கும் நிலையில் மறதியாக எதையாவது உண்ணு உண்டு விட்டாலோ அல்லது பருகிவிட்டாலோ, உங்களுக்கு பயம் வேண்டாம். நோன்பாளியாக இருக்கிறோம், எதையோ சாப்பிட்டுட்டோம், எதையோ பருகிவிட்டோம், தெரியாம சாப்பிட்டுட்டோமே, நோன்பு முறிஞ்சிருச்சோ அப்படி நீங்க பதட்டப்பட தேவையில்லை. மறதியாக நோன்பாளியாக இருக்கும் நிலையில் நீங்கள் எதையாவது சாப்பிட்டு விட்டாலோ பருகிவிட்டாலோ உங்களுடைய நோன்பை நீங்கள் தொடருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஏன்? அல்லாஹ்வே உங்களை உண்ணச் செய்தான், அல்லாஹ்வே உங்களை பருகச் செய்தான். நம்முடைய மறதிக்கு அல்லாஹ் தான் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். எத்தனை பெரிய கருணையாளன்! நம்முடைய மறதியால் ஏற்பட்ட நிகழ்வு, அதற்கு அல்லாஹ் தான் பொறுப்பேற்றுக் கொண்டு தன்னுடைய தூதர் மூலம் நமக்கு சொல்லுகிறான், அல்லாஹ்வே உங்களை உண்ணச் செய்தான், அல்லாஹ்வே உங்களை பருகச் செய்தான், உங்க நோன்புக்கு எந்த டேமேஜும் இல்லை, நீங்க உங்க நோன்பை தொடருங்க. மறதிக்கு பரிகாரம் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக அல்லாஹ் இஸ்லாத்தை தந்திருக்கிறானே தவிர அரக்கத்தனமாக கொடூரமாக நம்மிடம் இஸ்லாம் எந்த கட்டளைகளையும் புகுத்தவில்லை என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. எதை செய்தாலும் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி பிஸ்மில்லா சொல்லி துவங்க வேண்டும். சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். இது மார்க்கத்தின் வழிகாட்டுதல். ஒருவர் பிஸ்மி சொல்ல மறந்து விட்டார், அவர் பாவி ஆயிட்டாரா? அந்த உணவு அவருக்கு ஹராமாகி விடுமா? அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். திர்மிதியில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓராவது செய்தியில பார்க்கிறோம், நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மி சொல்ல மறந்து விட்டால் எப்ப ஞாபகம் வருதோ பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி, அதெல்லாம் இல்ல. எப்படி நீ பிஸ்மி சொல்லாம சாப்பிட போச்சு, உன்னுடைய சாப்பாடு ஹராம். இப்படிதான் இஸ்லாம் கொடூரமாக சொல்லவில்லை. மனிதனுடைய பலவீனத்தை புரிந்து மனிதன் மறதியாளன், இயல்பாக எல்லோருக்கும் இது போன்ற தவறுகள் ஏற்படும் என்பதை படைத்தவன் அறிந்திருக்கிறான் என்பதற்கு அடையாளமாக மறதிக்கு ஒரு துவா. எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய வாழ்வில் மறதி ஏற்பட்டு விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ்வே நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லுகிறான், ரப்பனா லா துவாஹிதுனா இன் நசீனா அவ் அக்தானா. யா அல்லாஹ், நாங்கள் மறதியாகவோ தவறுதலாகவோ எதையாவது செஞ்சிட்டா அதன் காரணமா எங்களை நீ குற்றம் பிடிச்சிடாத. முடிந்தவரை நினைவு வைத்துக் கொண்டு செயல்படுவோம். நமக்கே உள்ள பலவீனத்தின் காரணமாக நம்மை மீறி சில நேரங்களில் தவறுகள் நிகழ்ந்துவிடும். செய்ய வேண்டியதை விட்டு விடுவோம், செய்யக்கூடாததை செய்து விடுவோம். அதனால யா அல்லாஹ் எங்களை நீ குற்றம் பிடிச்சிடாதேன்னு சொல்லி அவனிடம் கேட்க வேண்டிய துவாவை அவனே கற்றுக் கொடுக்கிறான். அன்பானவர்களே, சில நேரங்களில் ஏற்படக்கூடிய மறதி நமக்கு நன்மையாக அமைகிறது என்பதற்கும் இஸ்லாத்தில் ஆதாரம் இருக்கிறது. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய பிரபலமான செய்தி, நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பிரபலமான ஹதீஸ், இரண்டாயிரத்து நூற்றி எழுபத்தி இரண்டாவது செய்தி. லைலத்துல் கத்ர் இரவு எந்த இரவு என்பதை அறிவிப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடம் வருகிறார்கள். இரண்டு நபர்கள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லைலத்துல் கத்ர் இரவை பற்றி நான் உங்களுக்கு அறிவிப்பதற்காக வந்தேன். இன்னென்ன மனிதர்கள் சண்டையிட்டுக் கொண்டார்கள், அதனால் எனக்கு அந்த இரவு எது என்பது மறக்கடிக்கப்பட்டு விட்டது. இதோட விட்டிருந்தா நமக்கு வருத்தம். அடுத்த விஷயம் என்ன? அது உங்களுக்கு நன்மையாக இருக்கக்கூடும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். எனவே நீங்க அந்த இரவை கடைசி ஒற்றைப்படையில தேடிக்கொள்ளுங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும். விஷயம் என்ன? எந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு, அது எனக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லிவிட்டு அது உங்களுக்கு நன்மையாக இருக்கக்கூடும்னு சொல்றாங்க. அதனால் மறதி என்பதை மார்க்கம் எப்படி எப்படியெல்லாம் நமக்கு வகைப்படுத்தி அதை எப்படி எப்படியெல்லாம் நன்மையாக ஆக்கி அதற்கு எப்படிப்பட்ட பரிகாரங்களை எல்லாம் ஏற்படுத்தி தந்து, மனிதன் மறதியாளன். எனவே மறதிக்காக கவலைப்படுறது, எனக்கு ரொம்ப ஞாபக மறதியா இருக்கு, அதனால டாக்டர்கிட்ட போனேன், அவர் டேப்லெட் கொடுத்தாரு, அதை எங்க வச்சேங்கிறது மறந்து போச்சு. இதெல்லாம் தேவையற்ற விஷயங்கள். இயன்ற வரை சரியாக செயல்பட முயற்சிப்போம். அதற்கு மீறி நடப்பதை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டு வழி நடத்துவான் என்று அல்லாஹுவை சார்ந்திருப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சில தவறுகளை செய்துவிட்டு ஞாபக மறதி, நான் என்ன செய்ய முடியும் அப்படி சொல்லி தப்பிக்கிறது ஆரோக்கியமான நிலையா? எதை எதை ஞாபகம் வைக்கணும், எதை எதை மறக்கிறது நல்லது? இந்த கேள்விகளுக்கு இஸ்லாத்தில் நமக்கு அழகிய முறையில் பதில் சொல்லி தரப்பட்டிருக்கிறது. சில விஷயங்களை நம்ம எப்பவுமே மறக்கக்கூடாது. அதில் முதல், அல்லாஹுடைய நினைவு நம்முடைய உள்ளத்தில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுடைய ஞாபகம் இருந்து கொண்டிருந்தால் ஒரு மனிதன் நன்மையை விடமாட்டான், தீமையை செய்ய மாட்டான். திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் நூற்று ஐம்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், ஃபதுகுரூனி, என்னை நினைவுபடுத்துங்கள், என்னுடைய ஞாபகம் உங்களுக்கு மறக்காமல் இருந்தால் அது உங்களுக்கு நல்லதுங்கிற அர்த்தத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அன்பானவர்களே, அடுத்ததாக நம்ம மறக்கக்கூடாத விஷயம் என்ன? அல்லாஹுடைய அறிவுரைகளை எப்பொழுதுமே மறந்துடக்கூடாது. குரானில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஹதீஸில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இறை உபதேசங்கள் நம்முடைய நினைவில் இருந்து கொண்டே இருந்தால் நம்முடைய அமல்கள், நம்முடைய வணக்க வழிபாடுகள் சரியாக அமைவதற்கு அது காரணமாக இருக்கும். அல்லாஹுடைய உபதேசத்தை மறந்துடாதீங்கன்னு சொல்லி இருபதாவது அத்தியாயம் நூற்று அறுபத்தி நான்காவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். அடுத்ததாக அல்லாஹ் நமக்கு செய்த உபகாரங்களை நாம் எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், நன்றி செலுத்துங்கள், மாறு செய்து விடாதீர்கள். இரண்டாவது அத்தியாயத்துடைய நூற்று ஐம்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். மூன்றாவது அத்தியாயம் நூற்று நாற்பத்தி நான்காவது வசனத்திலே பேசுகிறான், சயஜஸில்லாஹு ஷாகிரீன், யார் அல்லாஹுக்கு நன்றி மறவாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கூலி வழங்குவான். அல்லாஹ்விடம் உங்களுக்கு கூலி வேண்டுமா? அல்லாஹ் அல்லாஹ்விடம் உங்கள் கணக்கில் நன்மை எழுதப்பட வேண்டுமா? நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி மறக்காதவர்களாக, அல்லாஹ் செய்த உபகாரங்களை ஞாபகத்தில் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பதினான்காவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நன்றி செலுத்துங்கள் உங்களுக்கு அதிகப்படுத்தி தரப்படும். வலையின் கஃபர்தும் இன் அதாபி லஷதீத், நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி மறந்தால் அல்லாஹுடைய வேதனை கடுமையானதாக இருக்குங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்கிறான் அல்லாஹ். இது அல்லாஹுடைய விஷயத்தில் நாம் மறக்காமல் இருக்க வேண்டிய அம்சங்கள். அதே போன்று மனிதர்கள் விஷயத்தில் நமக்கு மறதி வரக்கூடாத விஷயம் என்ன? மனிதர்கள் நமக்கு செய்த உபகாரங்களை நாம் மறக்கக்கூடாது. நான்காவது அத்தியாயம் முப்பத்தி நான்காவது வசனத்துல ஒரு கணவன் மனைவிக்கு செய்யக்கூடிய உபகாரங்களை பற்றி பேசிட்டான் அல்லாஹ் பேசுறான். இதோடு பொருத்தி பார்க்கக்கூடிய வகையில் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய நூற்று முப்பத்தி இரண்டாவது ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெண்களை நான் அதிகமாக நரகத்தில் பார்த்தேன். அதற்கான காரணத்தை சொல்லும் பொழுது அவர்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க.
நன்றி மறந்தால், நன்றி விஷயத்தில் மறதி ஏற்பட்டால் அது நம்மை நரகத்திற்கிட்டு சென்றுவிடும். அந்த அளவிற்கு நாம் பிறர் செய்த உபகாரங்களில் நன்றியோடு நடக்க வேண்டும். எதை மறந்துடணும்? பிறர் நமக்கு செய்த தீமைகளை நாம் மறந்து விட வேண்டும். பெரிய சம்பவம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்பாக அருளப்பட்ட இறைவசனம். தன்னுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சம்பந்தமாக இட்டு கட்டி அவதூறு பரப்புகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறத நீங்க விரும்ப மாட்டீங்களா? அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு மன்னிப்பு வேணும்னு எதிர்பார்க்கறீங்கல்ல, அது மாதிரி நீங்க அவங்கள மன்னிக்கலாமே. இருபத்தி நான்காவது அத்தியாயத்துடைய இருபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். எனவே நாம் மற்றவர்களுக்கு செய்த நன்மையையும் மற்றவர்கள் நமக்கு செய்த தீமையையும் மறந்துவிட வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு செய்த தீமை, மற்றவர்கள் நமக்கு செய்த நன்மை, அதை மறக்காம இருக்கணும். மற்றவங்க நம்ம நாம மற்றவங்களுக்கு செஞ்ச தீமை ஞாபகம் வச்சிருந்தாதான் அவர்களிடம் நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கும். அன்பானவர்களே, பேசிய விஷயங்களை செயல்படுத்தி மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக நாம் ஆகுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.